மகாலட்சுமி வழிபாடு. கஷ்டங்கள் எல்லாம் புகைப்போல் மறைய வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை இப்படி வழிபடுங்கள். வெள்ளிக்கிழமை என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது மகாலட்சுமி தான். நம் வாழ்வில் செல்வங்களை அள்ளித்தரும் மகாலட்சுமியை அனைத்து தினத்திலும் வணங்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையில் வணங்குவது இன்னும் சிறப்பானது. எனவே இந்த நாளில் ஒரு செயலை தொடங்கினால் அது வெற்றியாகவே அமையும். நல்லதொரு தொடக்கத்துக்கு உகந்த கிழமைதான் வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமியை வழிபட உகந்த நாள். மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவழைக்க வெள்ளிக்கிழமை ஒரு சிறந்த நாளாகும். மற்ற கிழமையில் மகாலட்சுமியை வழிபட்டாலும் சிறப்புதான். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் தினந்தோறும் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியை வழிபடுங்கள். வழிபடும் முறை: பூஜை அறையை சுத்தப்படுத்தி இறைவனின் திருவுருவப் படங்களுக்கு பொட்டு மற்றும் பூ வைத்து கொள்ளவும். ஒரு மஞ்சள் நிற துணியில் சிறிதளவு கல்லுப்பு, ஒரு சின்ன வசம்பு துண்டு, மூன்று மிளகு வைத்து முடிச்சாக கட்டி கொள்ளுங்கள். இந்த முடிச்சை பூஜை அறையில் மகாலட்சுமியின் திருவுருவப் படத்துக்கு முன் வைத்து விடுங்கள். விளக்கேற்றி பூஜை செய்த பின் அந்த முடிச்சு மகாலட்சுமியின் திருவுருவப் படத்துக்கு முன்பு அப்படியே சிறிது நேரம் இருக்கட்டும். பூஜை முடிந்த பின்பு தூபக்காலில் இந்த முடிச்சியை எடுத்து வைத்து இந்த முடிச்சியில் கொஞ்சமாக நெய் விட்டு மேலே ஒரு பச்சை கற்பூரம் வைத்து பற்ற வைத்து விடுங்கள். எரியும் போது கொஞ்சமாக தேன் விடலாம். தேன் நெருப்பை சாந்தி செய்வதற்காக. இந்த புகையை உங்களுடைய வீடு முழுவதும் காண்பித்துவிட்டு மீண்டும் பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். பின் அந்த புகை சூழ்ந்த இடத்தில் ஐந்து நிமிடங்கள் அமர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் சரியாக சரியாக வேண்டவும், துன்பங்கள் எல்லாம் தவிடுபொடியாக வேண்டும், தடைகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டினை மூணு வெள்ளிக்கிழமையில் முயற்சி செய்து பாருங்கள். நல்ல முன்னேற்றம் தெரியும். வழிபாட்டின் நன்மைகள். இந்த வழிபாட்டின் மூலம் வீட்டில் உள்ளவர்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். சண்டைகள் நீங்கி வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் பெறுவீர்கள். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். சுபகாரிய தடை அல்லது குழந்தைகள் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகிவிடும். வெள்ளிக்கிழமையின் சிறப்பு. வெள்ளிக்கிழமையில் பெருமாள் கோவிலில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பசும்பாலை வழங்கினால் பணவரவு உண்டாகும். பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட செல்வம் பெருகும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு அர்ச்சிக்க தனலாபம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையில் சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகை போடுவதன் மூலம் வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தால் விலகிவிடும். அதோடு வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இதன் மூலம் வீட்டில் உள்ள அனைவரும் புத்துணர்ச்சி அனைவருக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும். அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகருக்கு வெள்ளிக்கிழமை அன்று பதினோரு தீபம் ஏற்றி வழிபட்டு வழிபட்டு வந்தால் பணவரவு அதிகரிக்கும். இதேபோல் அரச மரத்தை பதினோரு முறை சுற்றி வருவதும் மிக சிறந்த நற்பலன்களை தரும். வெள்ளிக்கிழமை தோறும் குபேர விளக்கில் தாமரை திரியிட்டு விளக்கேற்றி வந்தால் குபேரனின் அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. தொடர்ந்து ஒருவர் வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தால் லக்ஷ்மி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் ஒருங்கே பெறலாம். லக்ஷ்மிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்று அவளின் அம்சமாக விளங்கும் உப்பை நாம் வாங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நமது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. நன்றி.